தேவன் தம்முடைய பிள்ளைகளின் நிரந்தர பாதுகாப்பை, நிரந்தரமான கௌரவத்தை கவனத்தில் கொள்ளுகிறவரா இருக்கிறார். ஆனா உனக்கே தெரியாத தேவன் உன்னை தேடி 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 உனக்கு உதவி செய்கிறாரு. எத்தனையோ பேர் தேவன் விட்டு தூரம் இருக்கிறீங்க, ஆனால் தேவன் இன்னும் உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. எத்தனையோ பேர் இன்னும் ஜெபம் பண்ணல, அவரிடத்துல பேசுறது இல்லை, ஆனால் தேவன் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. டிலே பண்ணல, காரியங்கள் வாய்க்குது, உங்களுக்கு நன்மை நடக்குது. நீங்க ஒன்றும் போய் அவரை வற்புறுத்தல, ஆனாலும் ஆண்டவர் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் தமது நீதியின் சூரியனை உதிக்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.